வணக்கம், நான் உங்கள் Dr Umadhevi, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆலோசகர். இன்றைக்கி வந்து மலர் மருத்துவம் அப்படின்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு மலர் மருத்துவமா அதுனா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். மலர் மருத்துவம்னா நம்ம மனசுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இந்த மனசு எப்போல்லாம் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்கோ அப்போ தான் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நிறைய பேருக்கு தெரியாது, இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பேசிக் வந்து மனசு தான் காரணம். மனசு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நம்ம சின்ன குழந்தையாக இருக்கும்போது அப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஹே ஹாப்பியாக உற்சாகமாக பட்டாம்பூச்சி மாதிரி துள்ளி திரிஞ்சிட்ருப்போம். அப்போ வந்து அவங்களுக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் வராது. மிஞ்சி மிஞ்சி போனால் சளி காய்ச்சல் ஏதாவது வரும், பெருசாக எதுவும் பிரச்சனை வராது. அவங்க எப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆக என்ன ஆகும்னா, அவங்க ஸ்கூல் கோயிங் போகும்போது ஸ்கூல் போகும்போதோ, அடுத்து வேலைக்கு போகும்போதோ, இந்த திருமணம் நடக்கும்போதோ, அடுத்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் போதோ, அப்புறம் ஒவ்வொன்றா வந்து அவங்களுக்கு பிரச்சனை வர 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 என்ன ஆகும்னா, அவங்களுக்கு மனசில் வந்து கவலை, கோபம், பொறாமை, பழிவாங்கிற உணர்ச்சி, அப்புறம் வந்து ம மனசு ஸ்ட்ரெஸ் ஆகிறது, அப்புறம் மென்டலி அஃபெக்ட் ஆகிறது, அப்புறம் வந்து தேவையில்லாமல் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி நிறைய இதை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் எப்போ வந்து எப்போவுமே மனசை வந்து உற்சாகமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கோயிலுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க, இல்லை அது மெடிடேஷன் பண்ணுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீக பெரியவங்கள்ட்ட போய் அட்வைஸ் கேட்க சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் போகும்போது என்ன ஆகும்னா, அப்போதைக்கு நமக்கு மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்படி தானே? இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு மெடிடேஷன் பண்ணுறோம், ஒருத்த சொற்பொழிவு கேட்குறோம், அப்போ வந்து நம்ம வந்து மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கும், அப்பாடா எல்லாமே சரியாக போச்சுன்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் வீட்டுக்கு வந்தவுடனே என்ன ஆகும்னா, அதே ஹஸ்பண்ட், அதே மாமியார், அதே வீடு, அதே வேலை, அதே இது பண்ணும்போது அந்த திருப்பி அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம வந்து ஒட்டிக்கும். இப்போ இந்த மலர் மருத்துவம் என்ன பண்ணுதுன்னா, நமக்கு எப்பப்பெல்லாம் இந்த பிரச்சனைகள் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து நமக்கு தேவையான அந்த மலர் மருந்து எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுறோம். இப்போ வந்து இந்த மலர் மருந்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னா, டாக்டர் edward bach ஒருத்தர் லண்டனில் கண்டுபிடிச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அவர் என்னன்னா, அவர் ரொம்ப எம்பிபிஎஸ் படித்த ஒரு தலை சிறந்த மருத்துவர். அவர் பாக்டீரியாலஜிஸ்ட், பூஞ்சையல் நிபுணர், பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. அப்படியே பண்ணிகிட்டே வரும்போது, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே வரும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு வந்து இந்த அலோபதி மருத்துவம் பண்ணி அவங்க வந்து அந்த மனிதர்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி குணப்படுத்துகிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. இந்த மாதிரி சர்ஜரி பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஃபீல் ஆனோடனே, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா, மற்ற மற்ற மனிதர்களை ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கணும், பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கணும், அவங்க கஷ்டப்படுத்தாத மாதிரி இருக்கணும், அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்கக்கூடாது, நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும், அந்த மாதிரி யோசிக்கிறாரு. அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு யோசிச்சுன்னா பல வருஷங்கள், ஒரு அஞ்சாறு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி இந்த மலர் மருந்தை கண்டுபிடிக்கிறாரு. இந்த மலர் மருந்தை வந்து அவரே வந்து அவர் உடம்பையே வந்து லேப் மாதிரி யூஸ் பண்ணி ஒவ்வொரு மருந்தாக எடுத்து பார்த்து பார்த்து ஒரு முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்தை கண்டுபிடிக்கிறாரு.
இந்த முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து என்னென்னா, நம்ம உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருந்தால் கூட அவங்க எல்லாருமே இந்த முப்பத்தெட்டு வகை மனநிலையில தான் அடக்கணும்னு அப்படி சொல்கிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு மருந்தும், இந்த முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்தும் ஒவ்வொரு வகையான மனதுக்கு சூட் ஆகுது. சிலருக்கு வந்து ஒரு நாலஞ்சு வகையான மனது ரீதியாக பிரச்சனை இருந்ததுன்னா அது ஒரு நாலஞ்சு வகையான மருந்துகள் எடுத்துக்க வேண்டியிருக்கும். இது ரொம்ப எடுத்துக்க ரொம்ப ஈஸி, எந்த பக்க விளைவும் இருக்காது. நீங்கள் எப்போவுமே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதோ, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ, ஸ்கூலில் இருக்கும்போதோ, நடந்துட்டு இருக்கும்போதோ, எப்போ வேணாலும் ஈஸியாக எடுத்து ஒரு நாலு பில்ஸ் எடுத்து வாயில் எடுத்து போட்டாலே போதும், அது நமக்கு வேலை செய்யும். ரொம்ப உற்சாகமாக, அந்த ரொம்ப எவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தால் கூட அது நமக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கும். அந்த மனசு நல்லா ஆகும்போது உடல் ரீதியாக வந்து அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதில் தீர்க்க முடியாத வியாதியே இல்லைன்னு சொல்லலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இது வந்து தீர்வு கொடுக்கும், அது சரி பண்ணும். அதனால் எனக்கு வந்து பெருசு இது கேன்சர் இருக்குது, இல்லை ஆட்டிசம் மாதிரி இருக்குது, இல்லை பிபி இருக்குது, சுகர் இருக்குது, பல வருஷமாக மூட்டு வலி இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதில் வந்து தீர்வு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மலர் மருந்தை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மனசு பிரச்சனையால் பார்த்தீங்கன்னா நிறைய தேவையில்லாத தீய பழக்கத்துக்கு, அதாவது குடிப்பழக்கம், அந்த கஞ்சா, புகையிலை, இந்த மாதிரி நிறைய கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகிடுவாங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கும் இந்த மலர் மருந்து அருமையாக வேலை செய்யும். இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் சரியாக போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் வந்து அவங்க நடத்துகிறது வந்து ம மண்டையில் ஏறாது, மனப்பாடம் ஆகாது, மறந்து போயிடும். இல்லை படிக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குதும்பாங்க. இல்லை படிக்க சொல்னால் வந்து நான் அப்புறம் படிக்கிறேன், அப்புறம் தள்ளி போட்டுகிட்டே போவாங்க. அவங்க அந்த இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது, ஏனோ தானே போவாங்க வருவாங்க. அந்த மாதிரி அவங்க நல்லா படிக்கணும் அப்படின்னாலும் இதில் தீர்வு இருக்குது. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா படித்து முடிச்சிருவாங்க, வேலைக்கு போகிறதில்ல, சரியாக அவங்களுக்கு வேலை அமையாது. அப்படியே அமைஞ்சால் கூட அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது, வேலையை மாற்றிட்டே இருப்பாங்க. இல்லை ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு போகலாமா இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ரொம்ப அலைப்பாஞ்சிட்டே இருப்பாங்க. லைஃப்பில் ஈஸியாக செட்டில் ஆக மாட்டாங்க. அவங்களுக்குமே இந்த மலர் மருந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுக்கும்போது அருமையாக வேலை செய்யும். இதெல்லாம் சாத்தியமா, இது வந்து உண்மையா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். இன்னும் நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போல்லாம் உற்சாகமாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் பண்டிகை நாட்களில், லைக் தீபாவளி, பொங்கல், அது கிறிஸ்மஸ், ரம்ஜான், அப்புறம் வந்து அந்த குழந்தைங்களோட சம்மர் ஹாலிடேஸ் ஏப்ரல் மே, அந்த மாதிரி அவங்களுக்கு லீவாக இருக்கும்போதும் நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ரொம்ப உற்சாகமாக, ஹாப்பியாக, ஹெல்த்தியாக இருப்போம். வேலை பளு அதிகமாக இருக்கும்போது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது ரொம்ப நம்மளே மனசு சோர்வாயிடுவோம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து வயக்காட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து போயிட்டு ரீச் ஆகிட்டாங்க வீட்டை. அவங்க பக்கத்துலேருந்து ஒருத்தன் பேசுகிறான், டேய் இந்த பக்கம் பாம்பு இருக்கிறதா சொன்னாங்களே, நீங்கள் வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வயல்வெளியில்.
நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்றாங்க. ஒருத்தன் வந்து ஐயோ பாம்பா நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டப்பட்டு பயந்துட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருக்கான். இன்னொருத்தன் வந்து அதை கேஷுவலாக எடுத்துக்கிறான். ஏ நாங்களாம் சுனாமியிலேயே ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பண்ண அடிக்கிறவங்களா, நமக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு ஹாப்பியாக இருக்கான். இந்த பயந்து பயந்து இருந்தான்னு பார்த்தீங்களா, அவங்க வந்து ரெண்டு நாளில் இறந்தே போயிடலாம். இவனுக்கு ஒன்றுமே ஆகலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாம்புன்ற ஒன்றே அவங்களுக்கு கடிக்கலை, ஒன்றுமே பண்ணல. ஆனால் அந்த பயமே வந்து அவனை கொண்டு வருது. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ கோவிட் வந்தது பார்த்தீங்களா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அட்மிட் ஆகியிருந்தாங்க. நிறைய பேர் அதை கேஷுவலாக எடுத்துட்டாங்க. சாதாரணமாக ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருந்தவங்க கூட சரியாகி வந்துட்டாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த டிவியில் பார்த்து பயந்தவங்க, பக்கத்து பெட்டில் இருந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது சிவியர் ஆகி அவங்களுக்கு டெத் ஆனவங்க, அதெல்லாம் பார்த்து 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 இவங்களும் பயந்து அந்த பயத்திலேயே உயிர் போயிடுது. இப்போ உங்களுக்கே புரியும், இந்த நம்ம மனசு எப்போ கவலையாக இருப்போம், இதாக இருக்குமோ அப்போல்லாம் வந்து நோய் வரும். நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது நோய் வராது. இந்த கான்செப்ட் தான் நம்ம பழைய கால சித்தர்கள் முனிவர்கள் எல்லாமே வந்து இந்த சூக்குமத்தை பயன்படுத்தி தான் அவங்க மனசை உற்சாகமாக இருந்ததுனால தான் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக இருந்தாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வயசானவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நூறு வயசு, நூற்றி அஞ்சு வயசு, நூற்றி இருபது வயசுலாம் உயிரோடு இருக்கிறவங்க இருக்காங்க. சில சித்தர்கள் திருமூலர்லாம் பார்த்திங்கன்னா மூணாயிரம் வருஷம் உயிரோடு இருந்து மூணாயிரம் பாடல்கள்லாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகத்தியர் பாடல் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரம் செம்மையாமே அதுக்கு என்ன மீனிங் சொன்னீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ஹார்ட் எப்படி லப்டப் லப்டப் துடிக்குதோ அது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு உறுப்புகளும் அதுக்குள்ள செல்கள் அணுக்கள் இருக்கும். அந்த அணுக்கள் வந்து நிறைய நம்ம நமக்கு தேவையான எனர்ஜியும் சரி உணவுகளையும் சரி நிறைய அந்த செல்கள் கொண்டு போய் சேர்க்கிறது, அதுலேருந்து கழிவுகளை எடுக்கிறது, இந்த மாதிரி அந்த எண்டோக்ரைன் ஆர்கன்ஸு அந்த மாதிரி ஹார்மோன் சுரக்கிறது, இது எல்லாமே நம்ம மனசு சரியாக இருக்கும்போது அது வந்து என்ன வேணாலும் பண்ணும், ஆரோக்கியமாக இருக்கும், நிறைய சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால தான் மனசு ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த மனசை ஆரோக்கியமாக வைக்கும்போது என்ன ஆகுனா உடலும் சரியாகும், ஆன்மாவும் நமக்கு வந்து நல்ல பலன்களை தரும், நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதை வந்து கையாண்டு நம்ம வந்து வாழ்க்கையிலையும் சரி உடல் ரீதியாகவும் சரி நம்ம வாழ்க்கையில் உயர்றதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வரக்கூடிய வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த மலர் மருந்தை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த முப்பத்தெட்டு வகையான மலர் மருந்து அதை எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி கொடுக்கணும், எப்படி நம்ம எடுத்துக்கணும், இதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே இந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொன்றா வந்து யூஸ்ஃபுல்லான இதை பதிவை பற்றி பார்க்கலாம்.